அந்த அடர்ந்த காட்டில் சிறுத்தை புலி ஒன்று புதருக்கு நடுவில் மறைஞ்சு ரெண்டு மாடுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தது. அது தக்க தருணத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தது. கொஞ்ச நேரத்தில் அந்த மாடுகள் அசந்த நேரம் பார்த்து பாய ஆரம்பிச்சுது. ஆனால் அங்கே இருந்த ரெண்டு மாடுகளும் அதை கவனிச்சுட்டு அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. அந்த சிறுத்தை எந்த மாடை துரத்துறதுன்னு முடிவு பண்ணலை. அதனால் ஏன்னு சொன்னால் ஒரு மாடு வலதுபுறமும் இன்னொரு மாடு இடதுபுறமும் பாஞ்சு ஓட ஆரம்பிச்சது. சிறுத்தை புலி சரி முதல்ல இந்த வெள்ளை பசுவை துரத்துவோம் அப்படின்னு அது பின்னாடி ஓடுச்சு. கொஞ்ச நேரத்தில் அது வேகமாக ஓடிடவும் சரி வா இன்னொன்று இருக்கே அப்படின்னு அந்த இன்னொரு பசு பின்னாலே போகலான்னு பார்த்தா, ஆனால் அது எப்போவோ அங்கேருந்து ஓடி மறைஞ்சிட்டுருச்சு. இதே மாதிரி தான் நம்ம இலக்கை எது அப்படின்னு முடிவு பண்ணாமல் இது அதுன்னு மாறி மாறி செய்கிறதுனால தான் நம்மளுடைய வெற்றி தாமதமாகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதுதான் நம்ம லட்சியம் அப்படின்னு முடிவு செஞ்சு அதை செயல்படுத்த ஆரம்பித்தா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அந்த மாடுகளுடைய இலக்கு அந்த சிறுத்தைக்கிட்டேருந்து தப்பிக்கிறது. அவங்களுடைய இலக்கு உறுதியானதாக இருந்துச்சு, ஒரே இலக்காக இருந்தது. அவங்க வெற்றி செஞ்சுட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் இன்னும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.